கொழும்பு நகரத்திற்கு வெளி மாகாணங்களிலிருந்து நாளாந்தம் ஆயிரக்கணக்கில் மக்கள் தமது சேவைகளை பெற்றுக் கொள்ளும் பொருட்டு மருதானை, புறக்கோட்டை, கொட்டாஞ்சேனை, ஹாமர் வீதி, தெமட்டகொட போன்ற பிரதேசங்களுக்கு வருகை தருகின்றனர். ஆனால் இந்த இடங்களில் பொது மலசல கூடங்கள் இல்லாத காரணத்தினால் பெண்கள், பாடசாலை பிள்ளைகள் மற்றும் மேலதிக நேர வகுப்புகளுக்கு வரும் பிள்ளைகள் பல சிக்கல்களுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுக்கின்றனர். ஆகவே இந்த இடங்களை அண்டிய பகுதிகளில் புதிதாக பொது மலசல கூடங்களை அமைக்குமாறு மாநகர சபை உறுப்பினர் பி புஷ்பநாதன் அவர்களால் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை சபையில் விவாதத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
குறிப்பாக மருதானை, புறக்கோட்டை, கொட்டாஞ்சேனை, ஆமர் வீதி, தெமட்டகொட போன்ற பிரதேசங்களுக்கு வருகை தருகின்றனர். ஆனால் இந்த இடங்களில் பொது மலசுடன் பொது மலச மலசல கூடங்கள் இல்லாத காரணத்தினால் பெண்கள், பாடசாலை பிள்ளைகள் மற்றும் மேலதிக வகுப்புகளுக்கு வரும் பிள்ளைகள் பல சிக்கல்களுக்கு சிக்கல்களுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுக்கின்றனர். ஆகவே இந்த இடங்களை அண்டிய பிரதேசங்களில் புதிதாக மலசல கூடங்களை கட்டி அமைக்குமாறு இந்த கௌரவ சபையில் நான் தெரிவிக்கின்றேன்.
නගරාධිපති නගරාධිපතිතුමිය ඒ ඇත්තට මේ වගේ දැන් අපි ඇවිල්ලා මන්ත්‍රී කෙනෙක්
ඒක මම ස්ථිර කරනවා.
ස්ථිර කරනවා. මොහොතක් දෙන්න. හරි.
හරි, මං
ගුරුස්වාමී ගුරුස්වාමී මන්ත්‍රීතුමා පුෂ්පනාථ මන්ත්‍රීතුමාගේ යෝජනාව ස්ථිර කරනවා.
ස්ථිර කරනවා.
ස්ථිර කරනවා.
රවුෆර් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
ඔව්, ඒකම තමයි නගරාධිපතිතුමනි, ඇත්තට අපි මෙතනට ඇවිල්ලා ඉන්නේ මේ වගේ දේවල් කරන්නනේ. ඉතින් මේවා තමයි අපිට ඕන වෙන්නේ. මෙතනින් අවශ්‍ය වෙන්නේ අර නැති බැරි ජනතාවට, අවශ්‍යතාව තියෙන ජනතාවට යම් කිසි සේවාවක් කරන්න.
කලිලෝ அவர் கதைச்சு முடியணும்.
අපිත් ඒකට එකඟයි, මමත් ඒක ස්ථිර කරනවා.
அவர் கதைச்சு
හරි, මන්ත්‍රීතුමාගේ පැහැදිලි කිරීම කරන්න.
බොහොම සන්තෝෂයි. මේ මම මේ මගේ යෝජනාව කියන්න ඉස්සෙල්ලා තව එකක් කියන්න ඕනේ. මම වාඩි වෙලා ඉන්න තැනම අර මේ ටෝනි මන්ත්‍රීතුමා කිව්වා වගේ තමයි මම වාඩි වෙලා ඉන්න තැන ඩොක්ටර් කෙනෙක් ගෙනත් තියාගන්න ඕනේ. හරි අමාරුවෙන් මම වාඩි වෙලා ඉන්නේ. කොයි වෙලාවෙ වැටෙනවද කියලා මම දන්නේ නැහැ. ඒ වගේ තත්ත්වයේ ඉන්නේ. කල්පනා කරලා මට කොහේ හරි ප්ලේස් එකක් දුන්නත් ඒක හොඳයි. கௌரவ முதல்வர் அவர்களே, சபைக்கு புதிய உறுப்பினராக வந்திருக்கும் என்னால் சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையை ஏற்றுக்கொண்டதற்காக முதலில் எனது மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரேரணையை நானும் எனது சக உறுப்பினர் கே டி குருசாமி அவர்களும் சிந்தித்து சமர்ப்பித்திருந்தாலும் இந்த பிரேரணை என்பது தாங்களும் நமது நூத்தி உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏன் இப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், நாம் அனைவருமே கொழும்பு மக்கள் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை செய்து கொடுப்பதற்காகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றோம். அதாவது தொழில், மருத்துவம், பாடசாலைகள் மற்றும் இதர தேவைகள். அதிவிசேடமாக டியூஷன் வகுப்புகள், இப்படி பலதரப்பட்ட தேவைகளுக்காக கொழும்பை சுற்றியுள்ள மற்றும் பிற பகுதிகளில் இருந்து அன்றாடம் வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் அனைவருமே அனைவருக்குமே இது இவை இங்கே ஏன் தேவை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால், வருபவர்களில் பெரும்பாலும் ஆண்கள் தங்கள் தேவைகளை ஓரளவுக்காக பெரிதும் அவதிப்படுவதை நாம் பார்த்துக் கொண்டு காலத்தை ஓட்டுவது சரியாக இருக்காது என்ற கவலையுடன் இந்த பிரேரணை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். எனவே கூடிய விரைவில் நான் குறிப்பிடும் பல பகுதிகளுக்கும் நவீன கழிப்பறைகளை சிலவற்றை முக்கியமாக தேவைப்படும் இடங்கள் ஆமர் வீதி, கொட்டாஞ்சேனை, தெமட்டகொட, பொரல்ல, கோட்டை புகையிரதம், மருதானை மருதானை பஸ் தரிப்பு நிலையங்கள் அருகில், குணசிங்கபுர பஸ் தரிப்பு அருகில் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வேளையில் ஒன்றை குறிப்பிட ஆசைப்படுகிறேன். கடந்த இரு தினங்களுக்கு முன்பதாக நானும் என்னுடைய சக உறுப்பினர் திரு குருசாமி அவர்களும் கொழும்பிலே சுற்றியுள்ள பல மலசல கூடங்களுக்கு சென்று வந்தோம். உண்மையில் சில மலசல கூடங்களில் உள்ளே உள்பகுதியில் சிறப்பாக இருந்தாலும் கூட வெளிப்பகுதியை பார்க்கும் பொழுது அங்கே மக்களுக்கு செல்லும் பொழுது பல அவசர அசௌகரியமான நிலைகள் ஏற்படுகிறது. உதாரணமாக பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்கும் மலசல கூடங்களுக்கு முன்னால் பலவாறான இடைஞ்சலுக்கு மத்தியில் பெண்கள் செல்ல வேண்டியிருக்கிறது. உண்மையில் ஆண்களை பொறுத்தவரை எப்படியாவது சென்று விடுவார்கள். பெண் பிள்ளைகளை பற்றி யோசிக்கும் பொழுது நாம் அனைவரும் கவலைப்பட வேண்டும். அதே போல் பல இடங்கள் சுற்றி வந்த இடத்திலே கோட்டையில் ஒரு இடத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னவென்றால், அங்கே போர்டு பலகையில் பத்து ரூபாய் என்று கூற எழுதப்பட்டிருந்தது. உண்மையில் அது சாதாரண ஒரு விலை. அந்த இடம் வெகு சுத்தமாக அழகாக இருந்தது. அதே போல் மற்ற இடங்களிலும் இருக்க வேண்டும். குறிப்பாக வெளிமாகாணங்களில் இருந்து வரும் அவசர தேவைக்காக கொழும்பில் வருபவர்கள், தங்கள் தொழில் சம்பந்தமாக வருபவர்களுக்கு அதிகமாக ஹாமர் ஸ்ட்ரீட்ல நிறைய பேர் இறங்குவாங்க, பஸ் விட்டு இறங்குவாங்க. அதே போல மருதானை புகையிரத நிலையம், கோட்டை புகையிரது, இவை இந்த இடங்களிலே புகையிரத நிலையங்களுக்கு உள்பகுதியிலே மலசல கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பஸ் தரிப்பு இடங்களிலும் உள்பகுதியிலே இருக்கின்றன.
ஆனால் வெளிப்பகுதியில் கூடியவர்கள் இல்லாமல் இருக்கிறது. ஆமசீட்டை பொறுத்தவரை எடுத்துக்கொண்டால் நாங்கள் அந்த காலத்தில் செல்லும் பொழுது அங்கே கேபிட்டல் தியேட்டருக்கு அருகிலே ஒரு அழகான மனசல் குளம் இருந்தது. நாங்களெல்லாம் வந்து சென்று வருவோம். அந்த சிறிய காலத்தில் நான் சொல்கிறேன். அப்படி இருந்த இடத்தில் இன்று ஒன்றுமே இல்லை. அங்கு வரும் மக்கள் பலதரமான கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். எனவே உங்களிடம் நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன், இதற்கான இடங்களை தேடி தந்து இதை உடனடியாக செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்களின் கஷ்டத்துக்காக கஷ்ட தேவைகளை செய்து கொள்வதற்காக தான் நாம் அனைவரும் இங்கே வந்திருக்கின்றோம். எனவே இங்கே இருக்கும் உறுப்பினர்கள் அனைவரும் இதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.